ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் இணைச்சட்டம் அதிகாரம் 26 இறைவசனம் 18-19 முடிய. நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாய் இருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்கள் இனங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். ஜெபம். எங்களை உமது பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்த அன்பு தெய்வமே, என்றும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உமக்கு சொந்தமான தூய மக்களினமாய் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.